எல்லோருக்கும் வணக்கம். அதிமுகவில் பரபரப்பு, பதட்டத்தில் பழனிசாமி அவர்கள், அதிருப்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிர்வாகிகள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக இரண்டாக உடைய போகிறதா? இப்படித்தான் தொடர்ச்சியா அதிமுகவை பத்தி பேசினாலே நல்ல விதமாக பேசிய காலங்கள் போய் இன்னைக்கு கட்சியில அதிருப்தி, நிர்வாகிகள் வெளியேற போறாங்க, கட்சி இரண்டாக பிளவுபட போகிறது என்று தொடர்ச்சியாக அரசியல் விமர்சகர்களாகட்டும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே இந்த விஷயத்தான் வந்து பேசிட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை கேள்விக்குறியாக இருப்பதன் காரணமாக இது போன்ற பேச்சுக்களை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிருப்தியில் நிர்வாகிகள் என்று சொன்னோம். ஏன் அதிருப்தியில் நிர்வாகிகள் இருக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நான் ஒற்றை தலைமையாக வந்துவிட்டால் கட்சியில் இனி கட்டுக்கோப்பாக இரும்பு கரம் கொண்டு கட்சியானது வழிநடத்தப்படும் என்று சொன்னாரு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏன் அதிருப்தியில இருக்கிறாங்க? முதலாவது கேள்வி அது. ஆனா உண்மையில் அங்க நடந்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று ஒற்றை தலைமைக்கு தான் வர வேண்டும் என்று இது போல சூழ்ச்சிகள் எல்லாம் செய்து அந்த அரியாசனத்தில் தற்காலிகமாக அமர்ந்தாரோ அன்றிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏழரை சனி பிடித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்பாக பார்த்தோமே ஆனால் இரட்டை தலைமையாக இருந்த பொழுது திமுகவிற்கு கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுத்து திமுக கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத போக்க என்றுமே எதிர்த்து அரசியல் செய்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பழக்கம். பழக்கமும் அதுதான், வழக்கமும் அதுதான். இப்ப ரீசெண்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெயக்குமார் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல திமுகவுக்கு நேரடியாகவே வக்காலத்து வாங்குகிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு நிவாரணம் வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு தொகையை வந்து மத்திய அரசிடம் கேட்டிருந்தது. அவர்கள் அதற்கு ஒரு தொகையானது கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு பற்றாக்குறையான ஒரு தொகையாக கூட இருக்கலாம். அதை கேட்க வேண்டியது யார்? திமுக ஆட்சி கட்டிலில் தமிழகத்துல இருக்குது. அப்ப அவங்க என்ன கேட்கணும்? எங்களுக்கு இத்தனை கோடி கொடுங்க, ஏன் இத்தனை கோடி கம்மியா கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்பதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர் வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு, கம்மியான பணம் கொடுத்துட்டாங்க, நாங்க ஆட்சியில இருக்கும் பொழுதே இதே போலதான் அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் என்னத்தை குறிக்குது? திமுகவினுடைய பி டீமாக மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த வலதுகரம் மற்றும் இடதுகரம் என்று சொல்லக்கூடிய அவங்க எல்லாருமே இருந்த பொழுது இன்று நேரடியாக அந்த விஷயம் வெளியில வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா இவங்க மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா திமுகவிற்கு காவடி தூக்கி தான் ஆகணும். அப்படிதான் இன்று ஜெயக்குமார் அவர்கள் இது போல ஒரு பேட்டியை வந்து கொடுத்திருக்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் பதட்டத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக வக்காலத்து வாங்கிய ஒரு RB Udhayakumar வக்காலத்து வாங்குவாரு, இந்த பக்கம் CV Shanmugam, KP Munusamy, இவர்களை போன்ற முன்னாள் நிர்வாகிகள் SP Velumani அவர்கள், தங்கமணி அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வக்காலத்து வாங்குவாங்க. இப்ப யாருமே வந்து அதிகமாக பேசாமல் சைலண்ட் மோடில் இருப்பதற்கான காரணம் என்ன? அப்ப அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஒருவேளை வெற்றிக்கு முன்பு ஒரு அமைதியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்த்தோமே ஆனால் வெற்றி என்கின்ற வார்த்தையே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு தலைமையாக இருக்கும் வரை கிடையாது என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த அமைதிக்கு காரணம் என்ன? அப்ப அவங்க பூரா என்ன நினைக்கிறாங்க?
எப்ப இந்த இடத்தை விட்டு வேறு பக்கம் போவோம் அப்படின்னு நினைக்கலாம். இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்புறப்படுத்தி விட்டு இன்னொரு நல்ல தலைமையை இங்க வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா ரெண்டு விதமா தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை சரியாக இருந்திருந்தால் இந்த மக்களவை தேர்தலில் ஏறக்குறைய 35 தொகுதிகளுக்கு மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா அவர்கிட்ட கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அனைத்து நிர்வாகிகளுமே அவர்கிட்ட தான் இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட. அப்ப கடுமையான போட்டியை கொடுத்துருக்கணும். ஆனா நம்ம விசாரித்து பார்த்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலுமே எடப்பாடி பழனிசாமியினர் வந்து மிகவும் ஒரு சோர்வான நிலையில, ஒரு மந்தமான ஒரு நிலையில தான் வேலையை பார்த்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல பூத் ஏஜென்ட்கள் கூட கிடையாது அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது, அதை ஒரு கேட்கும் பொழுது ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனாக மனம் வலிக்கத்தான் செய்கின்றன. இந்த பிரச்சனையில அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படி வெற்றி பெறுவார்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லும் பொழுது வேடிக்கையாகவும் வினோதமாகத்தான் இருக்குது. ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தானே முன் வந்து நான் களத்தில் நிற்கிறேன், நான் நின்று வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டு தொண்டர்களும் தலைமைக்கு வரலாம் என்கின்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொல்லக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை விமர்சிக்கவோ கேள்வி கேட்கவோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் என்ன தகுதி இருக்கிறது? விரைவில் இது போல சூழ்நிலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், கழக தொண்டர்கள் எல்லாருமே விரைவில் அதிமுகவிற்கு தலைமை மாற்றம் வேண்டும், அந்த தலைமையாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அரியணையில் அமர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை, கோஷத்தை ஓங்கி ஒலிக்க சொல்லத்தான் போகிறார்கள். ஏற்கனவே அந்த குரலானது ஓங்கி ஒலிக்க துவங்கிவிட்டது. விரைவில் அது ஒரு முடிவரையானது எழுதப்படும். ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையில விரைவில் அமையும். நன்றி, வணக்கம்.